இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்து கூடலாம் சாப்பிட்றதுக்கு இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். கடாயில் ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டு பொரிய விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்ச பிறகு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துடலாம். அடுத்தது வந்து இதில் சின்ன வெங்காயம் சேர்க்கணும். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம முழுசாகவே சேர்த்துடலாம், வெட்ட வேண்டாம். வெங்காயத்தை போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இதுக்கு கூட வந்து பூண்டு பதினஞ்சு பல் பூண்டு அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். லைட்டாக கலர் மாறும்போது இதில் பெரிய வெங்காயம் வந்து நான் பெரிய சைஸாக இருக்கிற பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதை நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்துடலாம். இப்போ வெங்காயத்தை போட்டு அதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நமக்கு ப்ரௌன் ஆகணும்னு கிடையாது, லைட்டாக அந்த கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிடலாம். இந்த டைமில் வந்து இதில் தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சது நாலு இல்லைன்னா அஞ்சு தக்காளி அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் புளி சேர்க்க போகிறதில்ல, தக்காளியில் உள்ள புளிப்பு மட்டும்தான். அதுக்கு தகுந்தபடி தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அஞ்சு தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கேன். இதுக்கு கூட உப்பையும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கிடணும். இனி தான் இதை நல்லா வதக்கணும். அந்த தக்காளியில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துட்டுது. அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிட்டுது. இந்த டைமில் வந்து நம்ம காயெல்லாம் சேர்த்துடலாம். கத்திரிக்காய் வந்து நான் ஒரு மூணு கத்திரிக்காவை வந்து இதை மாதிரி நீள நீளமாக வெட்டி சேர்த்துருக்கேன். எல்லாம் ஒரே சைஸாக இருக்க மாதிரி நம்ம வெட்டிடலாம். கத்திரிக்காவை வந்து இந்த வெங்காயத்து கூட போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு சேர்க்கணும். மூணு கத்திரிக்காய் எடுத்தோன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கையும் நீள நீளமாக எல்லாம் ஒரே சைஸாக இருக்க மாதிரி வெட்டிடலாம். அதையும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். அடுத்தது வந்து முருங்கைக்காய், ஒரு முருங்கைக்காய் தான் நான் எடுத்திருக்கேன். எல்லாம் ஒரே சைஸாக இருக்க மாதிரி அதையும் வெட்டிட்டு இதுக்கு கூட கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. அதுக்கப்புறம் நம்ம பொடி சேர்த்துடலாம். மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லிப்பொடி ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் வந்து நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. பொடியெல்லாம் போட்டு பொடி வாசனை போக ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது வந்து வதக்கியாச்சு. இனி இதில் தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து இந்த காய்க்கெல்லாம் மேலே வர வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறைய தண்ணி சேர்க்காண்டா. இனி இதை மூடி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். காயெல்லாம் நல்லா வேகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து நல்லா வெந்துடும். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துட்டுது. இனி திறந்து வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். குழம்பு இந்த மாதிரி இருக்கட்டும், ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கட்டும். கடைசியில் வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் ஆக்கிற வேண்டிதான். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆகிட்டுது. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம புது ரெசிபியோடு பார்க்கலாம்.